இஸ்லாம் நமக்கு என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், tholugai, பொறுமை என்ற ரெண்டையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்திருக்கிறார். இவைகளை கண்டு நமக்கு உதவி தேடுமாறு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற நேரத்தில் சொல்கிறான், சபர் ஸலா, இந்த ரெண்டையும் சேர்த்து சொல்கிறான். நாம இந்த உலகத்தில் உதவி தேடுகிற நேரம் எப்படி உதவி தேடுவது என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். முதல்ல ஒருவர்கிட்ட போய் உதவி கேட்கிற நேரம் எப்படி கேட்போம்? ஒரு ஹாஜியாட்ட போய் நமக்கு தேவையானது ஒன்று பேச போகிறோம், ஒரு பிஸ்னஸ் மேட்ரு நிறைய சிந்தித்து ப்ரொபோசலை எப்படி கொண்டு போய் வச்சா ஏற்றுக்கொள்வார், எப்படி சொல்லலாம் என்பதை எல்லாம் நிறைய சிந்திக்கிற மாதிரி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவிடம் நமக்கு ஏற்பட்டிருக்கிற துன்பங்கள், நம்முடைய மக்கள் அனுபவிக்கக்கூடிய துன்பங்களை எல்லாம் அல்லாஹ்விடம் சொல்லுகிற நேரம் அதற்கு ஒரு முறை இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். சும்மா போய் அல்லாஹ்விடம் உதவி கேட்கலாதான். அந்த உதவி கேட்கிற நேரம் தொழ வேண்டுமாம், பொறுமையாக இருக்க வேண்டுமாம். இந்த ரெண்டும் தான் அதாவது உதவி கேட்பதற்குரிய வழி என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். ஆனால் இது ரொம்ப கஷ்டம் என்று அல்லாஹ் சொல்கிறான். நினைக்கிற மாதிரி லேசி இல்லை. அதாவது இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, அதாவது உதவி தேடுங்க தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும். ஆனால் கபீரத்துன் இல்ல அல்லா அலல் காஷிஈன், இது பயந்தவர்கள் அல்லாஹ்வை அஞ்சியக்கூடியவர்களை தவிர மற்றவர்களுக்கு பெரிய காரியமாக இருக்கு அப்படி என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறார். அந்த வரிசையில நாம் எல்லோரும் தொழுகிறோம். இந்த tholugai உதவி thedakoodiya அளவுக்கான ஒரு tholugaiya? நாம் எல்லோரும் பொறுக்கிறோம். இந்த பொறுமை உதவி thedakoodiya அளவுக்கான ஒரு பொறுமையா என்பதை இந்த குறுகிய நேரத்தில் அலசி பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அன்பிக்கினியவர்களே, முதல் ஒரு அம்சம், தொழுகையை தொழுதால் எல்லா தொழுகையும் ஏற்றுக்கொள்ளப்படும் நினைச்சிடக்கூடாது. நாம் தொழுகிற எல்லா தொழுகையும் ஏற்றுக்கொள்ளப்படும்னா இந்த பிரச்சனையை நாம் பேச வேண்டிய தேவையில்லை. தொழுகையை ரெண்டா பிரிக்கலாம். ஏற்றுக்கொள்ளப்படுகிற tholugai, ஏற்றுக்கொள்ளப்படாத tholugai. ஏற்றுக்கொள்ளப்பட்ட tholugai கூட அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா இன்னும் சில பாவங்களால் அந்த tholugai இல்லாமலே ஆக்கிரும். ஏற்றுக்கொள்ளப்பட்டுரும், குர்ஆன் சொன்ன அடிப்படையில் ஏற்றுக்கொள்ளப்படுவாங்க. அவர் செய்கிற சில பாவங்களால் அந்த தொழுகையின் நன்மையை அல்லாஹ் அழிச்சிருவான். அதனால் முதல் விஷயமாக நாம் எல்லோரும் இன்றைக்கு நம்முடைய உறவுகளுக்காக வேண்டி துஆ செய்கிறோம். அவர்கள் நல்ல வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி நாம் அங்கலாய்க்கிறோம், அல்லாஹ்விடம் முன்வைக்கிறோம். இந்த துஆக்கள் எல்லாம் அங்கீகரிக்கப்பட வேண்டுமாக இருந்தால் நம்முடைய tholugai சீராக இருக்க வேண்டும். இந்த tholugai சீரானதாக இருக்கிறதா என்பதை கொஞ்சம் அலசி பாருங்க. திருமதியில் வரக்கூடிய செய்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார்கள், அதாவது tholugai என்பது மிஃப்தாஹுல் ஜன்னா அஸ்ஸலா, tholugai என்பது சொர்க்கத்தை துறக்கிற துறப்பு என்கிறாங்க. சொர்க்கத்துக்குள்ள போற துறப்பு தான் இந்த tholugai. சொரப்பு நல்ல வேலை செஞ்சானா கதவை திறந்து உள்ள போயிடலாம், துறப்பு வேலை செய்யலைன்னா கதவை திறக்கலாம் போயிடும். அப்ப நாம் தொழுகிற tholugai சரியானதான tholugaiya இல்லையா? யாரு நமக்கு சொல்றது? பெருமானுடைய சபையில் ஒருவர் வருகிறார், பெருமானாருக்கு பக்கத்திலே தொழுகிறார். தொழுந்துட்டு வந்து அஸ்ஸலாமு அலைக்க யார சொல்லலாம், அல்லாஹ்வுடைய தூதரே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும் என்கிறார்.
அப்ப ரசூலுல்லாஹ் அவரை பார்த்து சொல்றாங்க, இன்னக்கெல்லாம் துசல்லி, நீங்க தொழவே இல்லப்பா, ஃபர்ஜி ஃபசல்லி, திரும்ப போய் தொழுங்கன்றாங்க. அவர் திரும்ப தொழுது வர்றார். யார சொல்லலாம், இப்ப தொழுதுட்டானான்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹ் திரும்ப சொன்னாங்க, லம் துசல்லி ஃபர்ஜி ஃபசல்லி, நீங்க தொழல திரும்ப போய் சொல்லுங்கன்றாங்க. திரும்ப வருகிறார். யாரு சொல்லல, இப்ப கரெக்டான்னு கேட்கிறார். பெருமானார் மூன்றாவது முறையும் சொல்றாங்க, இன்னகலம் துசல்லி ஃபர்ஜி ஃபசல்லி, நீங்க தொழவில்லை திரும்ப தொழுங்க. அப்படி என்றா தக்பீர் கட்டி ருக்குக்கு போய் அவரும் எல்லாத்தையும் அதை மாதிரி செஞ்சவர் தானே, அவர் தொழலன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்களே, அவர் செய்த பிழை என்ன? அந்த தொழுகையில விட்ட பிழை என்ன? இப்படி நாம் தொழுகிற நேரம் இன்றைக்கு காலையில் சுபகு தொழுதோமே ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சா? நேற்று இஷா தொழுதோமோ ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சா? நேற்று மகரிப் தொழுது ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சா? 40 வருடங்கள், 50 வருடங்கள், 60 வருடங்கள் தொழுத tholugai ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சா இல்லையான்னு சொல்லுவதற்கு யார் இருக்கிறார்? பெருமானார் அந்த சபையில் இருக்கிற நேரம் கண்டார்கள், நீங்க தொழலப்பா, நீங்க தொழுகிறது பிழை, இந்த tholugai ஏற்றுக்கொள்ளப்படாது, திரும்ப போய் தொழுங்கன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நமக்கு அப்படி சொல்லுவதற்கு பெருமானார் நம்ம முன்னாடி இல்லை, நம் தொழுகையை சரிப்பிழ பார்ப்பதற்கு யாருமே இல்லை. அப்படி என்றால் இந்த தொழுகையை நாம் சரிவர செய்து கொள்வதற்கு நாமளே சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டியிருக்கிறது. நம்ம அல்லாஹ்வோட பேசுறோமா? ஒழுங்கா தான் பேசுறோமா? நாம் உதவி கோருவதற்காக வேண்டி அல்லாஹ்விடம் கையேந்துவதற்கு தொழுகையை முன்வைக்கணுமா? பொறுமையை முன்வைக்கணுமாம்? இந்த ரெண்டையும் வைத்துத்தான் அல்லாஹ்விடம் கேட்கணுமாம். அப்படி என்றால் எங்க tholugai சரியா பிழையா என்று எப்படி பார்ப்பது? ஏன்னா எல்லா தொழுகையும் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று குர்ஆன் சொல்லவில்லை. குர்ஆன் தெளிவாக சொல்லுது, ஃபவைலுல் முஸல்லீன், சில தொழுகையாளர்களுக்கு அல்லாஹ் கேடு என்று சொல்கிறான். அந்த தொழுகிறவர்களுக்கு, தொழாதவன் நிலைமை வேற, தொழக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் சொல்றான் ஃபவைலுல் முஸல்லீன் அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன் அல்லதீன ஹும் யுராஊன். அவர்கள் வந்து ரொம்ப பொடுப்போக்காக தொழுகிறார்கள், பொடுப்போக்காக தொழுகிறார்கள். பிற மக்கள் தன்னை பார்க்கணும், தொழுகையாளி என்று சொல்லணும் என்பதுக்கு தொழுகிறார்கள். இந்த ரெண்டு கண்டிஷன் இருந்தால் tholugai ரிஜெக்ட் என்கிறான். அப்ப பொடுப்போக்கா தொழுகிறா என்ன? திருக்குர்ஆன் சொல்லுது, காமு குசாலா, அவர்கள் நிற்பார்கள், நின்றால் சோம்பேறிகளாக நிற்பார்கள். இறைவனோட பேசுவதற்கான எந்த உற்சாகமும் இருக்காது. ஒரு காதலன் காதலியை சந்திக்க போகிறான், ராத்திரி 2 மணிக்கு சந்தித்தாலும் 4 மணிக்கு சந்தித்தாலும் பகல்ல சந்திச்சாலும் ஒரு உற்சாகத்தோடு போவான், பேசணும் என்று போவான், அந்த காதலியனோடு பேசணும் என்று போவான். இந்த எதிர்பார்ப்பு அவனுடைய கல்வி பேச தூணும். சிலர்கள் நிற்பார்களாம். அல்லாஹ் சொல்றான் முனாஃபிக்களை பொறுத்தல காமு குசாலா, அவர்கள் தொழுவார்கள், ஆனால் சோம்பேறிகளாக தொழுவார்கள். அந்த tholugai அவர்களுக்கே திருப்பி கொடுக்கப்படும். என்ன பேசினோம் என்று தெரியாமல் அவர்கள் தொழுவார்கள். தூக்கத்தில் தொழ வேண்டாம் என்கிறார்கள் ரசூலுல்லாஹ். நீங்கள் ஓதுவது என்னென்று நீங்கள் புரியாத பட்சத்தில் நீங்கள் அந்த தொழுகையை தொழ வேண்டாம் என்கிறார்கள். நீங்கள் சரியான நிலைமைக்கு வந்த பிறகு தொழுவுங்கள் என்கிறார்கள். அப்படி என்றால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இத்தனை ஆண்டுகளாக நாம் தொழுதோமே, இந்த tholugai என்றால் என்ன?
தக்பீரை கட்டி ஏதோ ஓதுகிறோம், ருக்குக்கு போகிறோம், சுஜூது செய்கிறோம், இதுதான் தொழுகையான்னு கேட்டீங்கன்னா, tholugai என்பது ஒரு உரையாடல், முனாக்கஷா, முனாஜா, அல்லாஹ்வோடு நாம் பேசுகிறோம், நமக்குள் பேசுகிறோம் என்ற உணர்வு வருகிறதா? ஏனென்றா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை கொண்டு நிறைய வகை அறிவிச்சான். நிறைய ரொம்ப முக்கியமான சந்தர்ப்பங்கள் கூட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருவார்கள், யார சொல்லலாம் இதுல இப்படி பண்ணுங்க, அல்லாஹ் உங்களுக்கு இது தருகிறாண்டு குர்ஆனை இறக்கி கொண்டே இருந்தார்கள். ஒரு நாள் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பினான். வகையை சொல்றதுக்கு இல்ல, அவரை கூட்டிட்டு வாங்கன்ட்டான், அவரை கூட்டிட்டு வாங்கன்ட்டான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைக்கு வளமை மாறி வகையை பெறவில்லை. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகிற நேரம் ஒரு பயணத்துக்கு ரெடியாகிறார்கள். அந்த பயணம் எங்கேண்டா, துனியாவுல ஒரு பயணம், துனியாவுல இருந்து வானத்தை நோக்கி ஒரு பயணம், வானத்துக்கு கீழே. ஏண்டா முதலாவது கெட்டப்பட்ட ஆலயம் பள்ளிவாசல் காபத்துல்லா, மக்காவுல உள்ள காபத்துல்லா. ரெண்டாவது கெட்டப்பட்ட பள்ளிவாசல் பலஸ்தீனத்தில் உள்ள மஸ்ஜிதுல் அக்ஸா. இந்த அக்ஸா பள்ளிவாசல் தான் உலகத்தில் இரண்டாவதாக கட்டப்பட்ட பள்ளிவாசல். எங்களுக்கு மூன்று பள்ளிவாசல்கள் புனிதமான பள்ளிவாசல். ஒன்று காபத்துல்லா, அடுத்தது மஸ்ஜிதுல் நபவி, மூன்றாவது மஸ்ஜிதுல் அக்ஸா. இந்த மூன்று பள்ளிவாசலுக்கு தான் நமக்கு பயணம் மேற்கொள்ளலாம். ரசூலா சொன்னாங்க, அதை தவிர வேற பயணம் மேற்கொள்வதாக இருந்தா நன்மையை நாடி தொழணும் என்று போறதுனா பக்கத்து பல்ல தொழலாம். நீங்க தொழுவுறத்துக்கு பயணம் போகிறதுனா மூணு பள்ளிவாசல் தான் போலாண்டாங்க தொழுவுறதுக்கு. ஏன்னா அவ்வளவு தூரம் போய் தொழணும்டா பக்கத்துல தான் தொழணும், பள்ளியில தூரம் போய் தொழணும்னு நீங்க நினைச்சா காபத்துல்லாவும் மஸ்ஜிதுல் நபவியும் மஸ்ஜிதுல் அக்ஸாவும். அல்லாஹ் என்ன பண்ணினான், பெருமானாரை ஹரத்துல இருந்து எடுத்துட்டு போய் அதாவது அக்ஸாவுக்கு கொண்டு போனான். அக்ஸாவுல இருந்து தான் நேரடியா வானத்தை நோக்கி போற பிரயாணம். இந்த வானத்தை நோக்கி போற பிரயாணத்தை பொறுத்தளவுல இந்த உலக மக்களுக்கு இது ஒரு பெரிய அதிசயம். ஏண்டா அமெரிக்கா இன்றைக்கு பல பல பில்லியன் ருபீஸ் அதாவது டாலர்களை செலவழிக்குது. நீங்க ராத்திரி பாக்குறீங்கன்னா தூரத்தில் சில நட்சத்திரங்கள் உங்களுக்கு தெரியும், கண்ணுக்கு ரொம்ப தூரத்தில் வெளிச்சங்கள் தெரியும். இவைகளை நோக்கி மனிதன் போனதே கிடையாது. சில இடங்களுக்கு கேமராவே அனுப்ப முடியாத அளவுக்கு தொலைவில் இருக்குது. அதனால அவன் சம்பாதிக்கிற சொத்தெல்லாம் கோடி கோடியா கொட்டி விண்வெளியில யாராவது நிக்கிறாங்களா, பக்கத்து பூமியில யாராவது வசிக்கிறாங்களா, எங்களை மாதிரி இனம் இருக்குதா, சாப்பிடுறாங்களா, மூச்செடுக்கிறாங்களா, தண்ணி இருக்குதா, இது வெடிச்சு போனா அங்க போகலாமான்னு தேடி பார்க்கிறான். அந்த தூரத்தை யாரும் கடந்தது இல்லை, வானத்தை கடந்து யாரும் போனது இல்லை. அது ரொம்ப தொலைவில் இருக்கேன்னு மனுஷன் சொல்றான். பெருமானார் அக்ஸாவுல இருந்து எங்க போக போறாங்க தெரியுமா? இன்றைக்குள்ள அந்த பலஸ்தீன மண்ணிலிருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல போக போறாங்க. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவர்களை எடுக்கிறான். மேல போற பிரயாணத்தை பொறுத்தளவுல அவர் போற தூரம் எங்க என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விவரிக்கிறாங்க. ஒரு இடத்துல சிதறத்துல் முன்தஹாண்டி இருக்கிற ஒரு இடம், அந்த மரத்துக்கிட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல, ஆக மேல உள்ள அந்த மரம், அதுதான் பார்டர். யாராவது மேல போறதா இருந்தால், வானவர்கள் போறதாக இருந்தா அதுதான் பார்டர். நம்ம சில நாடுகளுக்கு பார்டர் போட்டிருப்போமே, அந்த பார்டர் தான் அது. அதுக்கு மேல யாராவது ஒரு ஆள் போயிருக்கிறாங்கன்னா எந்த மனுஷனும் போனது இல்லை. மனுஷன் மட்டும் இல்லை, எந்த மலக்கும் போனது இல்லை. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டாங்க, யாரை சொல்லலாம், இதுக்கு மேல எங்களுக்கு போக அனுமதி இல்லை, எங்களால போக இயலாது. இதுக்கு மேல போறதுன்னா எந்த ஜின்னும் எந்த மலக்கும் எந்த மனுஷனும் யாரும் போனதில்லை. மனித குலத்திலிருந்து ஒரே ஒரு மனிதர் ஹாத்தமுல் அன்பியா, அவர் மட்டும்தான், எந்த நபியும் போனதில்லை, அவர் மட்டும்தான். அதுக்கு மேல யார சொல்லலாம், அல்லாஹ் உங்களை மட்டும் கூப்பிடுகிறான். அவ்வளவு தூரம் போன ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், மேல வரைக்கும் போன ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சித்ரத்துல் முன்தஹாவுக்கு அங்கால யாருமே போனது இல்லை. இந்த கதையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற நேரம் ஆயிஷா நாய் அப்படியே ரசூலுல்லாஹ் பார்த்து கேட்கிறாங்க, யார சொல்லலாம், அல்லாஹ்வுடைய தூதர் தனியா போயிட்டாங்க, மேல போயிட்டாங்க, அல்லாஹ்வை கண்டீங்களா யார சொல்லலாம் அப்படின்னு கேட்கிற நேரம் பெருமானார் இல்லை என்றார்கள். அல்லாஹ் என்னோட பேசினான் என்றார்கள். அதுக்கு மேல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போகிறார்கள். அப்ப இதுவரைக்கும் யாருமே போகாத ஒரு இடத்தை பெருமானார் பொய் சொல்லுவார்களா? நான் வசைத்து பேசின வார்த்தைகள் எல்லாம் உண்மை.